Thaiveedu, May 2023. பேராசிரியர் ந. சண்முகரத்னம் அவர்களின் 4 நூல்கள் வெளியீடு. எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. மார்ச் 25/3/2023 அன்று நார்வே தலைநகர் ஒஸ்லோவில் பேராசிரியர் ந. சண்முகரத்னம் அவர்களின் 4 நூல்களின் அறிமுக நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து அவருடனான உரையாடல் நிகழ்வும் நடைபெற்றன. கவிதா லட்சுமியின் தலைமையில் SK Vigneswaran, Maitreyi Sabaratnam, Sabesan மற்றும் இப்பத்தியாளர் ஆகியோர் நூல்களின் அறிமுக உரைகளை ஆற்றினர். சமுத்திரனுடனான உரையாடலை மருத்துவ கலாநிதி ச. விமலநாதன் நெறிப்படுத்தியிருந்தார். இலங்கை தேசிய இனப்பிரச்சினை, சிங்கள பெருந்தேசிய இனவாதத்தின் அடிப்படைகளும் மேலாதிக்கமும், இலங்கை மீள் சிந்திப்பிற்கான சில முன்மொழிவுகள், சர்வதேச அரசியல் பொருளாதாரம், கலை இலக்கியம் சமூகம் அரசியல் விமர்சன பார்வை எனும் தலைப்புகளில் 4 நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. லண்டன் சமூகம் இயல் பதிப்பகத்தினர் நூல்களை தொகுத்து பதிப்பித்து வெளியிட்டிருந்தனர். பதிப்பாளர் ஃபௌசரினதும் அவரது குழுவினரதும் பணியும் உழைப்பும் பெரியது. பேராசிரியர் சண்முகரத்னம் நார்வேயில் வாழ்கின்ற சிந்தனையாளர், மார்க்சிய அறிஞர். நார்வேயின் கல்வித்துறைக்கும் பெரும் பங்களிப்பினை வழங்கியுள்ளவர். சர்வதேச மட்டத்தில் அறியப்பட்ட கல்வியாளர். நார்வேயில் அமைந்துள்ள சூழலியல் மற்றும் உயிரியல் விஞ்ஞான பல்கலைக்கழகத்தில் ஆய்வுத்துறை தலைவராக கடமையாற்றியவர். பெர்கன் நகரில் அமைந்துள்ள கிறிஸ்டியன் மிக்கில்சன்ஸ் இன்ஸ்டிடியூட் CMI ஆய்வு மையத்தில் ஆய்வாளராக பணியில் இருந்தவர். பேராசிரியர் குறித்து தனது தொகுப்புரையில் கவிதா குறிப்பிடும் போது, நார்வே பல்கலைக்கழகங்களுக்கும் இலங்கை பல்கலைக்கழகங்களுக்கும் இடையிலான சில கூட்டு செயற்பாடுகளுக்கான முன்கையெடுப்பினை மேற்கொண்டவர். இலங்கை மாணவர்கள் உட்பட வளர்முக நாடுகளிலிருந்து மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெற்று நார்வே பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பெறுவதற்கான சில திட்டங்களுக்கும் வழிகோலியவர். நார்வே மற்றும் சர்வதேச மட்டத்திலான பல மனிதாபிமான மற்றும் உதவி நிறுவனங்களின் ஆலோசகராகவும் பங்களித்துள்ளார். இலங்கையில் பல்கலைக்கழக காலத்தில் மாணவரணி தலைவராக போராட்டங்களுக்கும் தலைமை தாங்கியவர். அதனால் கைது செய்யப்பட்ட சம்பவமும் உள்ளது என்றார். இவருடைய ஆளுமைக்கும் கருத்தியல் பார்வைக்கும் அடிப்படையாக இளமையிலிருந்து அவரிடம் ஆழமான வாசிப்பு பழக்கம் இருந்திருக்கின்றது என்பதை பேராசிரியரின் மகனும் ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான ஜொகான் சண்முகரத்னம் தனது நாம் இன்னும் சுவாசிக்கின்றோம் எனும் தன்னனுபவ நூலில் குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதையும், நூலகத்தில் அதிக நேரத்தை செலவிடுவது அவரின் வழக்கம். பெரும்பாலானவர்கள் மத்தியில் அதிக கவனம் பெறாத இலக்கியங்களை நூலகத்திலேயே ஆழமாக கற்றார். சாதிய அமைப்பு மற்றும் வர்க்க பாகுபாடுடைய சமூக அமைப்பு மீது கோபம் கொண்டவர் என ஜொஹான் தனது நூலில் எழுதியிருந்தமையையும் கவிதா மேற்கோள் காட்டினார்.
சண்முகரத்னம் அவர்கள் இலங்கையிலும் ஜப்பானிலும் பல்கலைக்கழக பட்டப்படிப்பினை மேற்கொண்டவர். ஜப்பானில் ஆய்வுத்துறையில் பணியாற்றியுள்ளார். கல்வியியல் ஆய்வுத்துறை பங்களிப்புகளோடு தமிழிலும் தொடர்ச்சியாக எழுதி வருபவர். சமுத்திரன் என்ற புனைப்பெயரிற்தான் தமிழில் அவர் அதிகம் எழுதியுள்ளார். சர்வதேச அரசியல், பொருளாதாரம், அபிவிருத்தி, சூழலியல், போர் முரண்பாடுகள், இலங்கை அரசியல், இன முரண்பாடு, பௌத்த சிங்கள பெருந்தேசியவாதத்தின் மேலாதிக்கம், தமிழ் தேசிய விடுதலை போராட்டம், மார்க்சிய சிந்தனைகள், கலை இலக்கிய விமர்சனங்கள் உள்ளிட்ட பேசு பொருட்களில் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி வந்துள்ளார். அவ்வெழுத்துகளே 4 நூல்களாக தொகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவருடைய ஆய்வுகளும் எழுத்துகளும் தமிழ் அரசியல், சமூக பொருளாதார மீள் சிந்தனைகளுக்கு செழுமையான பங்களிப்பினை வழங்குவன. பரந்த தளங்களில் உரையாடல்களுக்கு வழிகோலும் தன்மையுடையவை. இலங்கை தேசிய இனப்பிரச்சினை, சிங்கள பெருந்தேசிய இனவாதத்தின் அடிப்படைகளும் மேலாதிக்கமும். 1983 ஜூலை இனக்கலவரத்தை அடுத்து எழுதப்பட்ட நீண்ட கட்டுரையே இத்தொகுப்பு. சண்முகரத்னம் அவர்கள் ஜப்பானில் வசித்த காலத்தில் இதனை எழுதியுள்ளார். நிறுவனமயமாகிவிட்ட சிங்கள பெருந்தேசியவாதத்தின் தோற்றுவாயையும் அதன் அடிப்படைகளையும் வளர்ச்சி போக்கினையும் பேசுகின்றது. பௌத்த சிங்கள பெருந்தேசியவாதம் நிறுவனமயமாக்கப்பட்டமைக்கு பின்னால் உள்ள அரசியல் வரலாற்றினையும் சமூக பொருளாதார மத அம்சங்களையும் ஆராய்கின்றது இந்த நூல். இனவாதம் மேலாதிக்க நிலையை அடைந்த அகப்புற நிலைகளை விளக்குகின்ற நூலாக இது உள்ளது. மட்டுமல்லாமல் நிறுவனமயப்பட்ட ஒரு கருத்தமைவாகவும் அதன் அம்சங்கள் பேசப்படுகின்றன. இந்நூல் குறித்து நா. சபேசன் கருத்துரை ஆற்றியிருந்தார். இலங்கையின் இனப்பிரச்சனையை விளங்கப்படுத்தக்கூடிய இடதுசாரி தலைவர்கள் எம்மிடையே இருக்கவில்லை. இனப்பிரச்சனை கொழுந்துவிட்டெறிய தொடங்கிய காலத்தில் அது பற்றிய புத்தகங்களே பெரிதாக வரவில்லை. 1983 முன்னர் வந்த புத்தகம் ஆப்பிரிக்க நாடுகளில் நீதிபதியாகவிருந்த சச்சி பொன்னம்பலம் ஆங்கிலத்தில் எழுதிய புத்தகம்தான் முதலாவது புத்தகமாகும். அத்தகைய சூழலில்தான் பேராசிரியர் எழுதிய இந்த நூல் சிங்கள மேலாதிக்கவாதம் எவ்வாறு இலங்கையிலே வேரூன்றியது என்பதை தமிழிலே சொன்ன முதல் நூலாக வெளிவந்தது. தேசிய விடுதலை பற்றிய ஆழமான கருத்துக்கள் இந்நூலில் முன்வைக்கப்படுகின்றன. இது ஒரு அரசியல் வழிகாட்டியாகவும் கணிசமான முக்கியத்துவம் பெறுகின்றது. இன்றைக்கு நாம் திரும்பி பார்க்கின்ற போதும் கூட சிங்கள பெருந்தேசியவாதம் எவ்வாறு தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கின்றது, தமிழர்களின் 40 ஆண்டு கால யுத்தம், அதன் தோல்வி போன்றவற்றை ஆழமாக மீள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் ஈழத்தமிழ் சமூகம் இருக்கின்றது. இந்த நூல் அவ்விடயங்களில் முக்கியமான பங்களிப்புகள் பலவற்றை செய்திருக்கின்றது என்றார் சபேசன். கலை, இலக்கியம், சமூகம், அரசியல் விமர்சன பார்வை.
அவ்வப்போது பேராசிரியர் எழுதிய கலை இலக்கிய பார்வைகளும் விமர்சனங்களும் இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. கால அடிப்படையில் பார்க்கும்போது 1976 முதல் 2021 வரையானவை. 12 கட்டுரைகளில் பெரும்பாலானவை கலை இலக்கியம் சார்ந்த விமர்சனம் மற்றும் மதிப்பீடுகள், ஏனையவை சமூக அரசியல் சார்ந்தவை. கால அளவில் ஒன்றுக்கொன்று பெரும் இடைவெளி கொண்டவை இக்கட்டுரைகள் எனும் போதும் ஈழம் மற்றும் புலம்பெயர் கலை இலக்கிய போக்கில் நிகழ்ந்த மாற்றங்களை இவற்றினூடாக உணர்ந்து கொள்ள முடியும். மட்டுமல்லாமல் சர்வதேச அரசியல், சூழலியல், அபிவிருத்தி, மார்க்சிச அறிஞர் ஒருவரின் கலை இலக்கிய ரசனை மற்றும் மதிப்பீடுகள் என்ற வகையிலும் இக்கட்டுரைகளுக்கு முக்கியத்துவம் உள்ளது. இந்நூல் குறித்த அறிமுகத்தினை வழங்கியிருந்தார் மைத்ரேயி சபாரத்னம். நூலின் உள்ளடக்கம், அதில் பிரதிபலிக்கும் வரலாற்று பார்வை, புலம்பெயர் வாழ்வை ஆவணப்படுத்தலில் அக்கட்டுரைகளின் பங்களிப்பு என மூன்று அடிப்படைகளில் அந்நூல் பற்றிய தனது பார்வையினை மைத்ரேயி பகிர்ந்திருந்தார். கலை இலக்கியம் சார்ந்த 12 கட்டுரைகளை கொண்ட இந்நூலில் சமுத்திரன் தான் வாசித்து ரசித்த நூல்கள், பார்த்து மகிழ்ந்த அரங்க நிகழ்வுகள், அவதானித்த புலம்பெயர் இலக்கிய போக்குகள், தனது மனதில் தோன்றிய சிந்தனைகளை பதிவு செய்துள்ளார். நூல் விமர்சனம் என்ற வகைக்குள் கவிதைகள், நாவல்கள் மற்றும் கட்டுரை தொகுதிகள் அடங்கியுள்ளன. அரங்க நிகழ்வுகள் பற்றிய விமர்சனத்தில் பாலேந்திராவின் மழை நாடகம், கவிதாவின் அசையும் கவிதைகளும் ஞானரதம் நடன நாடகமும் என்பன அரங்க நிகழ்வுகள் பற்றிய பார்வைகளை கொண்ட விமர்சன கட்டுரைகள். இறுதியாக புலம்பெயர் தமிழ் இலக்கியம் பற்றிய ஒரு வரலாற்று பார்வை இடம்பெற்றுள்ளது என்று கட்டுரைகளின் உள்ளடக்கம் பற்றியும் அவற்றின் வகைமை பற்றியதுமான குறிப்புகளை அவர் பகிர்ந்து கொண்டார். ஈழத்தமிழர் போராட்டத்தின் புலம்பெயர் எழுத்தாளரின் பங்கு, புலம்பெயர் இலக்கியத்தின் எதிர்காலம் குறித்த கேள்விகள் என்ற இரு கட்டுரைகள் அதனுள் அடங்குகின்றன. இக்கட்டுரைகளை மேற்சொன்னவாறு வகைப்படுத்தினாலும் இவற்றுக்கிடையே சில பொது அம்சங்கள் காணப்படுகின்றன. நூலிலை போல் இவற்றுக்கிடையில் ஊடறுத்து செல்லும் தொடர்புகள் உள்ளன. இந்த பொதுத்தன்மை அல்லது ஊடறுப்புகள் அரசியல் என்ற பொதுப்பதத்திற்குள் அடங்குகின்றன. இந்த அரசியல் சமுத்திரனின் மார்க்சிய பார்வையினூடு வர்க்கம், பால், சாதி, இன அடக்குமுறைகள், சமூக அநீதிகளை தொட்டு செல்கின்றது. இக்கட்டுரைகளின் இன்னொரு பொதுத்தன்மையாக வரலாற்று பார்வை விரவி நிற்கின்றது எனவும் தெரிவித்தார். இலங்கை மீள் சிந்திப்பிற்கான சில முன்மொழிவுகள். இலங்கை தீவின் தேசிய இனப்பிரச்சினை பற்றிய இந்நூலின் கட்டுரைகள் பௌத்த சிங்கள பெருந்தேசியவாதம், தமிழ் தேசியவாதம், தமிழர் விடுதலை போராட்டம் பற்றி பேசுகின்றன. அத்தோடு பிராந்திய சக்தியான இந்தியாவின் மேலாதிக்கம் பற்றிய ஆய்வு பார்வைகளும் இடம்பெற்றுள்ளன. தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், மலையக மக்கள், புலம்பெயர் தமிழர் ஆகிய மக்கள் தரப்புகள் தொடர்பாகவும் இலங்கை தீவின் சமூகம், பொருளாதாரம், அபிவிருத்தி குறித்த பார்வைகளும் விமர்சனங்களும் முன்மொழிவுகளும் இந்நூலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்நூல் பற்றிய கருத்துரையினை ஆற்றியிருந்தார் SK Vigneswaran.
முதலாவது பகுதியில் எழுதப்பட்டுள்ள கட்டுரைகள் தேசிய விடுதலை போராட்டம் அவசியம் கவனத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான வெவ்வேறு விடயங்களை பற்றி பேசும் கட்டுரைகளாகும். அடுத்து தமிழ் மக்களது அரசியல் அபிவிருத்தி என்பவை தொடர்பான பகுதியின் கட்டுரையான பலம்மிக்க தலைவரின் வருகையும் ஜனநாயகத்தின் தடம் புரளலும் என்ற கட்டுரை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காலத்து அரசியல் பற்றி பேசுகிறது. அவர் மேலும் குறிப்பிடுகையில், 1970களில் தீவிரம் பெற்ற தமிழ் மக்கள் மீதான இன ரீதியான ஒடுக்குமுறை நடவடிக்கைகள், அவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட தனிநாடு ஆயுத போராட்டம் என்று வளர்ச்சி பெற்று வந்த போராட்டம், அதை காரணமாக்கி மேலும் தீவிரமாக்கப்பட்ட ஒடுக்கப்படும் தமிழ் மக்கள் மீதான சமூக அரசியல் பொருளாதார நெருக்கடிகள், அவற்றினடியாக பிறந்த கோட்பாடுகள், நாட்டின் பல்லின மக்களிடையேயான உறவில் அவை ஏற்படுத்திய தாக்கம், அவற்றின் விளைவுகள், சர்வதேச அரசியல் நிலை என்று சுருக்கமாக அனைத்து விடயங்களையும் அலசுவதுடன் தேசிய இனப்பிரச்சினை தொடர்பான மீள் சட்டமாக்கலை நோக்கிய ஒரு கலந்துரையாடலை முன்னெடுப்பதன் அவசியத்தையும் கூறி அதற்கான சில குறிப்புகளையும் முன்வைக்கிறது. நிலவும் யதார்த்த அரசியல் நிலைமைகளின் கீழ் ஒடுக்கப்படும் இனங்கள் தமக்குரிய சமத்துவமான உரிமைகளை வென்றெடுப்பதை நோக்கமாக கொண்ட ஓர் அரசியல் வழியை கண்டடைவதற்காக முன்வைக்கப்படும் சிந்தனைகள் இவை என்றார் விக்னேஸ்வரன். பேராசிரியரின் மாணவியும் அவரோடு கல்வித்துறையில் நீண்ட காலம் இணைந்து பணியாற்றியவருமான இணை பேராசிரியர் டார்லி சோஷாவிக் சண்முகரத்னம் அவர்கள் பற்றிய தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். சண்முகரத்னம் அவர்களையும் அவருடைய எழுத்துக்களையும் கொண்டாடுவதற்கு இது ஓர் அற்புதமான சந்தர்ப்பம். அவரும் அவருடைய எழுத்துக்களும் மொழிகளையும் எல்லைகளையும் தலைமுறைகளையும் தாண்டி நம்மில் பலருக்கு உந்துதல் அளிக்கின்றது என்று டார்லி குறிப்பிட்டார். சன் அவர்களின் தொழில் வாழ்க்கை கல்விக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. ஆனால் இங்கு வெளியிடப்பட்டுள்ள 4 தொகுதிகளும் அவரது எழுத்துக்கள் கல்வியின் எல்லைகளை கடந்த பல்துறை சார்ந்தவை என்பதை காட்டுகிறது எனவும் விதந்துரைத்தார். சர்வதேச அரசியல் பொருளாதாரம், உலகமயமாக்கல், நவதாராளவாதம், 1917 அக்டோபர் புரட்சி, கடன் ஏகாதிபத்தியம், மூலதனம், முதலாளித்துவத்தின் எதிர்காலம், இயற்கை சூழலியல் சார்ந்த மார்க்சிய அணுகுமுறைகள், செல்வந்த நாடுகளின் அதிகரிக்கும் ஏற்றத்தாழ்வுகளும் ஜனநாயக சிதைவுகளும், மார்க்சியத்தின் இன்றைய பயன்பாடு, கொரோனா பேரிடரின் அரசியல் பொருளாதார பரிமாணங்கள் பற்றிய பேசு பொருட்களை கொண்டுள்ள கட்டுரைகள் இந்நூலின் மையப்பொருளாக உள்ளன. கோட்பாடு ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் மார்க்சிய நோக்கு நிலையிலும் விமர்சன அணுகுமுறையிலும் அவை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. சர்வதேச அரசியல் பொருளாதாரம் நூல் குறித்த கருத்துரையினை இக்கட்டுரையாளர் ஆற்றியிருந்தார்.
இந்நூலின் குவிமையப்பட்ட அம்சமாக, அதாவது அதிகம் விவாதிக்கப்படும் பேசு பொருட்களாக, புத்தகம் முழுவதிலும் இழையோடும் பேசு பொருட்களாக நவதாராளவாதமும் முதலாளித்துவ மேலாதிக்கமும் அதன் விளைவுகள் பற்றிய கருத்துக்களும் உள்ளன. அத்தோடு இயற்கை சூழலியல் சார்ந்த மார்க்சிய செல்நெறிகள் பற்றிய பார்வைகளையும் மார்க்சியத்தின் இன்றைய பயன்பாடு பற்றிய கட்டுரையையும் அந்த அடிப்படையில் இணைத்துக் கொள்ளலாம் என்றார். இந்நூல் சர்வதேச அரசியல், பொருளாதாரம், சூழலியல் கற்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு, குறிப்பாக இலங்கை, தமிழகம் போன்ற இடங்களில் மாணவர்களுக்கு அதிகம் பயனுடையது. உலகம் எப்படி இயங்குகின்றது, என்ன வகையான நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றது என்பதை ஆழமாகவும் கருத்தியல் ரீதியாகவும் அறியவும் கற்கவும் விரும்பும் அனைவருக்கும் பயனுடையது. குறிப்பாக சமூக அரசியல், கலை, இலக்கியம் பயன்பாடு சார்ந்து இயங்குபவர்களுக்கும் எழுதுபவர்களுக்கும் பயன் தரக்கூடியது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உரையாடல். புத்தகங்களின் அறிமுக வெளியீட்டு நிகழ்வுகளைத் தொடர்ந்து இடம்பெற்ற சமுத்திரனுடனான உரையாடலில் அவருடைய இளமைக்கால சமூக அரசியல் மற்றும் இடதுசாரிய சிந்தனை மீதான ஈடுபாடுகள் உருவான புறச்சூழல்கள் குறித்து பகிர்ந்து கொண்டிருந்தார். தொடர்ந்து அவருடைய எழுத்துக்கள் மற்றும் இலங்கை தீவின் இனப்பிரச்சினை மற்றும் அதன் சமகால நிலைமைகள், எதிர்காலம் குறித்த புதிய அணுகுமுறை, சிந்தனைகளின் தேவைகள் குறித்த தனது கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தார். பார்வையாளர்களின் கேள்விகள், கருத்துக்களுக்கான நேரமும் ஒதுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.